السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: لا يبولن أحدكم في الماء دائم الذي لا يجري ثم يغسل فيه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று மட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர பெருமக்களே, நமக்கு முன்பதாக இந்த சுத்தத்தை பற்றிய பல்வேறு ஹதீஸுகளையும் பல்வேறு சட்டங்களையும் நம்மளுடைய மாணவர்கள் நமக்கு முன்பதாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதிலே மிகவும் முக்கியம் மிக முக்கியமாக இக்காலகட்டத்து மக்களுக்கு தேவைப்படுகிறது தண்ணீரை குறித்தான சட்டமும் இந்த நஜீஸிலிருந்து எப்படி சுத்தமாகுவது என்பதை குறித்தும் இக்காலத்து மக்கள் தெரிந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக ஒன்றாக இருக்கிறது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த தண்ணீரை குறித்து ஒரு ஆறு வகையான தண்ணீரை சொல்லுகிறார்கள். முதலாவதாக மழை தண்ணீர், கிணற்று தண்ணீர், ஆற்று தண்ணீர், ஊற்று தண்ணீர், பனிக்கட்டியால் கரைந்து ஓடுகின்ற அந்த தண்ணீர், ஐஸ் கட்டியால் கரைந்து ஓடுகின்ற இவ்வகையான நீர்கள் எல்லாம் சுத்தமானது, இதை கொண்டு ஒழு செய்து கொள்ளலாம், சுத்தமானது என்பதாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எடுத்துச் சொல்கிறார். அடுத்தபடியாக ஐந்து வகையான தண்ணீருடைய சட்டத்தை எடுத்து வருகிறார்கள். முதலாவது வகையான தண்ணீர் ஆகிறது, அதுவும் சுத்தமானது. அந்த தண்ணீரை கொண்டு பிறர் ஒழு செய்தால் அவர்களையும் சுத்தப்படுத்தும். இது முதலாவது வகையான தண்ணீராகும். இரண்டாவது வகையான தண்ணீராகிறது, அதுவும் சுத்தமானது, பிறரை சுத்தப்படுத்தும், ஆனால் மக்ரூஹான தண்ணீர். இந்த தண்ணீரிலே கோழி, பூனை, வேட்டை பறவைகள் எல்லாம் வாய் வைத்த தண்ணீர் என்பதாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். மூன்றாவது வகையான தண்ணீராகிறது ஷக்கான தண்ணீர். அது சுத்தமானது, பிறரையும் சுத்தப்படுத்தும், ஆனால் அதிலே சந்தேகம் இருக்கும்.
இந்த தண்ணீரை கொண்டு ஒழு செய்வதற்கு முன்பதாகவோ அல்லது ஒழு செய்ததற்கு பின்பதாகவோ நாம் தயம்மம் செய்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தண்ணீராகிறது, இந்த தண்ணீரிலே குதிரை, கழுதை இவ்வகையான விலங்கினங்கள் எல்லாம் வாய் வைத்த தண்ணீராகிறது ஷக்கான தண்ணீர் என்பதாக எடுத்துச் சொல்கிறார்கள். நான்காவது வகையான தண்ணீராகிறது, அது சுத்தமானது, ஆனால் அது பிறரை சுத்தப்படுத்தாது. முஸ்தஅமிலான தண்ணீர், அது பயன்படுத்தின தண்ணீர், ஆல்ரெடி அது பயன்படுத்தின தண்ணீர் என்பதாக சொல்லுகிறார்கள். ஐந்தாவது வகையான தண்ணீர் ஆகிறது, அதுவும் நஜீஸானது, அது பிறரை சுத்தப்படுத்தாது என்பதாக ஐந்து வகையான தண்ணீரை இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு பொதுவாக என்ன அறிவித்தார்கள் என்பதாக நாம் பார்க்கும் பொழுது, அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், லா யபூலன்ன அஹதுக்கும் ஃபில் மாஇ தாயிமின் அல்லதி லா யஜ்ரி சும்ம யக்ஸிலு ஃபீஹி. உங்களில் ஒருவர் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரிலே சிறுநீர் கழிக்க வேண்டாம். எப்படிப்பட்ட தண்ணீர்? தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர், ஓடாமல் ஒரே இடத்திலேயே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரிலே சிறுநீர் கழிக்க வேண்டாம், பிறகு அதிலே குளிக்கவும் வேண்டாம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். ஒரு நபரிடத்துல அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள், லா யக்ஸிலு அஹதுக்கும் ஃபில் மாஇ தாயிமின் வஹுவ ஜுனுபுன் என்பதாக ஒரு நபரிடத்துல அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. ஒருவர் ஜுனூபான நிலையில ஒரு தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரில் குளிக்க கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரிடத்துல அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த நபர் கேட்கிறாரு, யா அபா ஹுரைராவே, பிறகு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஃபஜ்ருடைய தொழுகையினுடைய வக்து முடிய போகுது, அப்படி இருக்கும் பொழுது எப்படி குளிக்காம இருக்கிறது என்பதாக கேட்கும் பொழுது அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுகிறார்கள், அதிலே இறங்கி குளிக்க கூடாதுப்பா, அதிலே மெத்தி குளிங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுகிறார்கள். அந்த தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர் எந்த அளவுக்கு இருக்கணும் நமக்கெல்லாம் சந்தேகம் இருக்கும். அதற்காகத்தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறார்கள், நான் ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று கேட்டேன், யா ரசூலல்லாஹ், பூமியிலே திறந்த வெளியிலே இருக்கக்கூடிய தண்ணீர், அந்த தண்ணீரிலே கால்நடைகளும் வன விலங்குகளும் வந்து அந்த தண்ணீரை அருந்தி செல்கிறது, இந்த தண்ணீர் ஆகிறது சுத்தமானதா என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் கேட்டேன். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா கானல் மாஉ குல்லத்தைனி லம் யஹ்மிலுல் ஹபஸ்.
அந்த தண்ணீர் இரண்டு குள்ளத்தைனின் அளவிற்கு அந்த தண்ணீர் ஆகி இருந்தால் லம் யஹ்மிலுல் ஹபஸ், அதிலே எந்த விதமான அசுத்தமும் அதிலே கலக்காது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இரண்டு குள்ளத்தைன் என்பது எந்த அளவுக்குன்னு பார்த்தோம்னா ஐநூ ஐநூ ஐநூறு ராத்தல் என்பதாக நமக்கு அறியப்படுகிறது. நம்மினுடைய கணக்குப்படி இருநூத்தி இருபது லிட்டர் என்பதாக நமக்கு புரியப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒருமுறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வராரு. வந்து கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், பிஅ்ரு புலாஆ என்கின்ற கிணற்றுல ஒழு செய்யலாமா யா ரசூலல்லாஹ்? அந்த கிணற்றுல போடப்படுது மாதவிடாயினுடைய துணியும் நாயினுடைய இறைச்சியும் மனிதர்களுடைய கழிவுகள் எல்லாம் அந்த கிணற்றிலே போடப்படுகிறது. அந்த தண்ணீர் ஆகிறது சுத்தமானதா யா ரசூலல்லாஹ், ஒழு செய்யலாமா யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த மனிதர் கேட்கிறாரு. அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள் சொல்லுகிறார்கள், இன்னல் மாஅ தஹூருன் லா யுனஜிசுஹு ஷைஉன். நிச்சயமாக அந்த தண்ணீர் ஆகிறது சுத்தமானது, அந்த தண்ணீரை எந்த ஒரு விஷயமும் நஜீஸாக்க முடியாது என்பதாக சொல்லுகிறார். அப்போ அந்த மனிதர் ஏன் கேட்டாரு, இந்த பிஅ்ரு புலாஆ என்கின்ற கிணறு எங்க இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோமே ஆனால், மக்காவிலே ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்திலே இருக்கிறது இந்த பிஅ்ரு புலாஆ என்கின்ற கிணறு. இந்த கிணற்றுக்கு அருகாமையிலேயே ஒரு ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அப்போ அந்த வழியாக செல்லுகின்ற பயணிகள் எல்லாம் அங்கே முகாமிட்டு தங்கி அவர்களுடைய கழிவுகள் எல்லாம் அந்த ஆற்றிலே வீசுவார்கள். அந்த ஆறு அந்த கிணற்றோடு போய் ஒரு இடத்திலே அது இணைகிறது. அதன் காரணமாகத்தான் அந்த மனிதர் இவ்வாறு கேட்டார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, பொதுவாகவே கிணறு வந்து ஊறிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுனஜிசுஹு ஷைஉன், எந்த ஒரு விஷயமும் அதை நஜீஸாக்காது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மற்றொரு ரிவாயத்திலே வருகிறது, அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கேட்டாரு, யா ரசூலல்லாஹ், நாங்கள் கடலிலே பிரயாணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த நிலையில எங்களிடத்துல குறைவான தண்ணீரை நாங்கள் எடுத்து செல்கிறோம். தொழுகுவதற்காக நாங்கள் அந்த தண்ணீரை நாங்கள் பயன்படுத்தினோமானால் நாங்கள் தாகித்து விடுவோம் யா ரசூலல்லாஹ், அதனால நாங்கள் கடல் தண்ணியை கொண்டு நாங்கள் ஒழு செய்து கொள்ளலாமா என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹுவ தஹூருன் மாஉஹு வல் ஹில்லு மைதத்துஹு, அந்த கடல் தண்ணீர் ஆகிறது சுத்தமானது, வல் ஹில்லு மைதத்துஹு, அதிலே வாழ்ந்து மர மரணிகின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாப்பிடுவதற்கு ஹலாலானது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அதன் காரணமாகத்தான் நாம் இறந்ததற்கு பிறகு இந்த மீனாக இருக்கட்டும், நண்டு, இறால் இவைகள் எல்லாம் நாம் சாப்பிடு சாப்பிடுகின்றோம்.
இக்காலகட்டத்தில் சில நபர்களுடைய வீடுகள்லாம் பூனைகள் வாய் வைத்த தண்ணீராக இருக்கட்டும், பூனைகள் பாலில் வாய் வைத்து பாலில் வாய் வைத்திருது, அதனால் அது அசுத்தமாயிருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை குறித்து நம்மளுக்கு அபீ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒருமுறை அபீ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய மருமகளுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ தன்னுடைய மருமகள் அபீ கதாதா ரலியல்லாஹு வராங்கன்னு சொல்லிட்டு அவர்களுக்காக ஒரு கிண்ணத்துல தண்ணீர் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ ஒரு பூனை வந்து அந்த தண்ணீரை அருந்துகிறது. அபீ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கதவை திறந்து உள்ள வராங்க. அந்த பூனை தண்ணீரை குடித்து கொண்டு இருக்கிறத பார்க்கறாங்க. பார்த்துட்டு அந்த பூனைக்கு ஏத்தவாறு அந்த பாத்திரத்தை சாய்த்து பிடிக்கிறார்கள். அப்போ அவர்களுடைய மருமகள் பார்க்கறாங்க. அப்போ அபீ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, என்ன ஆச்சரியப்படுறீங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், இன்னஹா லைஸத் மின் நஜஸத் இன்னமா ஹிய மின தவாஃபீன அலைக்கும் வ தவாஃபாத். நிச்சயமாக இந்த பூனையாகிறது நஜீஸ் அல்ல, இது உங்களையே சுற்றித் திரியக்கூடிய செல்ல பிராணி என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதாக அபீ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. மற்றொரு ரிவாயத்திலே தெளிவாக வருகிறது, அவன் தாவூத் பின்த் சாலிஹ பின்த் தீனார் அத்தம்மாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவர்களுடைய தாயை தொட்டு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அவர்களுடைய தாயினுடைய எஜமானி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக கோதுமையிலே இறைச்சி கலந்த ஒரு உணவை இவர்களுடைய தாய்க்கு தாயிடத்திலே கொடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு கொண்டு சென்று கொடுத்து விடுங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகிறார்கள். அப்போ இவங்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு அந்த உணவை எடுத்து செல்கிறார்கள். போய் பார்க்கறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தொழுது கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய விரலால இஷாரா செய்யறாங்க, தொழுகையிலேயே அங்க வைங்க என்பதாக இஷாரா செய்யறாங்க. அவர்களும் அந்த உணவை கொண்டு சென்று அங்க வைக்கிறாங்க. ஒரு பூனை வந்து அந்த உணவை உண்ணுகிறது. பிறகு அந்த பூனை போயிருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் தொழுகையை முடித்ததற்கு பிறகு அந்த பூனை அந்த உணவை எந்த இடத்திலே சாப்பிட்டதோ அதே இடத்திலேயே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு விட்டு சொன்னார்களாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், இன்னஹா லைஸத் மின் நஜஸத் இன்னமா ஹிய மின தவாஃபீன அலைக்கும். நிச்சயமாக இந்த பூனையாக இருந்த நஜீஸ் அல்ல, இது உங்களையே சுற்றித் திரியக்கூடிய செல்ல பிராணி என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவித்தார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெருமக்கள், அடுத்தபடியாக தத்ஹீரு நஜாசத், நஜீஸிலிருந்து எவ்வாறு நாம் சுத்தத்தை பெற வேண்டும் என்பதாக நாம் பார்க்கும் பொழுது அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், இதா ஷரிபல் கல்பு ஃபில் இனாஇ அஹதிக்கும் ஃபல்யக்ஸில் சபஅ மர்ராத்தின்.
உங்களுடைய பாத்திரத்திலே நாய் வாய் வைத்தால் அதை ஏழு முறை கழுவுங்கள். ஐ யக்ஸிலஹு சபஅ மர்ராத்தின் ஊலாஹுன்ன பித்துராப், அதை முதலாவது முறையாக மண்ணை கொண்டு கழுவுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மற்றொரு ரிவாயத்திலே வருகிறது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறார்கள், ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் பள்ளிவாசலினுடைய நடுவிலே நின்று கொண்டிருந்தோம். அப்போ ஒரு காட்டரபி பள்ளியின் உள்ளே வந்தார். வந்து ஒரு ஓரமாக நின்று சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் எல்லாம் மஹ் மஹ் நிறுத்து நிறுத்துன்னு சொன்னாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா துஸ்ரிமுஹு தஅஹு, அவரை இடைநிறுத்தம் செய்யாதீர்கள், அவரை விட்டு விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுதும் கூட அவரை இடைநிறுத்தம் செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள். இடைநிறுத்தம் செய்தால் அவர்களுடைய உடல் நலத்திற்கு கேடு என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை விட்டுவிட சொன்னார்கள். பிறகு ஒரு வாளியிலே தண்ணீரை எடுத்து வர சொல்லி அந்த நஜீஸிலே ஊற்றுதல் ஊற்றிவிட்டதற்கு பிறகு அந்த காட்டு அரபியை அழைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், இன்ன ஹாதிஹில் மசாஜித லா தஸ்லுஹு லிஷைஇன் மின் ஹாதல் பௌலி வல் கத்ரி இன்னமா ஹிய திக்ருல்லாஹி அஸ்ஸ வஜல் வஸ்ஸலாத்து வ கிராஅத்தில் குர்ஆன். நிச்சயமாக இந்த பள்ளிவாசல் ஆகிறது இந்த அசுத்தமான விஷயமும் இந்த சிறுநீர் கழிப்பதற்கும் இந்த பள்ளிவாசல் என்பது ஆகுமாகாது. நிச்சயமாக இது ஆகுமானதெல்லாம் அல்லாஹ்வை தொழுகுவதற்கும் குர்ஆனை ஓதுவதற்கும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்குமே இந்த இடமானது ஆகுமானது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் அந்த காட்டரபிக்கு புரிய வைத்தார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த நஜீஸை குறித்து சட்டத்தை எடுக்கிறார்கள். இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள் இந்த நஜீஸை, நஜீசுல் ஹுக்மியா, நஜீசுல் ஹகீகியா என்பதாக. ஹுக்மியா என்றால் உள்ரங்கமான நஜீஸு, ஹகீகியா என்றால் வெளிரங்கமான நஜீஸு. இந்த நஜீசுல் ஹுக்மியாவிலே இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள், அக்பர், அஸ்கர். இந்த அக்பர் ஆகிறது ஹைது, நிஃபாசு, ஜுனூபு இவைகள் எல்லாம் அக்பர். இவைகள் எல்லாம் உடலில் இருந்து வெளியே வந்தால் கட்டாயமாக குளிக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். அஸ்கர் வந்து பார்த்தீங்கன்னா பவுலு, காயித்து இவைகள் எல்லாம் உடலில் இருந்து வெளியே வந்தால் ஒழு செய்து கொள்ளலாம் என்பதாக, ஒழு செய்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். ஹக்கீக்கியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகை, கலீலா, ஹஃபீஃபா. கலீலா வந்து பார்த்தீங்கன்னா கிணமான நஜீஸ், கெட்டியான நஜீஸ். ஹஃபீஃபா வந்து பார்த்தீங்கன்னா லேசான நஜீஸ் என்பதாக சொல்லுகிறார்கள். இந்த கலீலாவான நஜீஸ் ஆகிறது ஆடையிலே ஒரு தீனாருக்கு குறைவாகப்பட்டால் அதை நாம் கழுவி விட்டு அந்த ஆடையை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஒருவேளை அந்த தீனாருக்கும் அதிகமாகப்பட்டால் நாம் அந்த ஆடையை மாற்றுவதற்கு பிறகு ஒழு செய்து தொழுக வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். இந்த ஹஃபீஃபா வந்து பார்த்தீங்கன்னா லேசான நஜீஸ். இந்த நஜீஸ் ஆகிறது ஆடையை நான்கு பங்காக பிரித்து அதிலே ஒரு கால்வாசிக்கு கம்மியாக இருந்தால் அதை நாம் கழுவி விட்டு நாம் தொழுது கொள்ளலாம். ஒருவேளை அந்த கால்வாசிக்கும் அதிகமாக இந்த லேசான நஜீஸ் ஆகிறது பட்டால் அதை அந்த ஆடையை நாம் மாற்ற வேண்டும் என்பதாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சட்டத்தை எடுக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முறை உம்மு கைஸ் பின்த் முஹ்சின் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவர்களுடைய பால் கொடுக்கின்ற ஆண் குழந்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கூட்டிச் செல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொதுவாகவே சிறிய பிள்ளைகள் என்றால் மிகவும் பிரியம். அதன் காரணமாக அவர்களுடைய மடியிலே அந்த குழந்தையை எடுத்து வைத்து கொஞ்சுகிறார்கள். அப்போ அந்த ஆண் குழந்தை, பால் கொடுக்குகின்ற ஆண் குழந்தை சிறுநீர் கழிச்சிருக்கு. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து வர சொல்லி அந்த தண்ணீரை எடுத்து அவர்களுடைய கையினால் எடுத்து தெளித்து விட்டார்கள், தெளித்து கொண்டார்கள். ஆடையை மாற்றவில்லை, அந்த ஆடையை கழுவவில்லை என்பதாக நமக்கு ஹதீஸ் வருகிறது. மற்றொரு ஹதீஸிலே இதை பற்றி தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அன் லுபாபத்து பின்த் ஹாதிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா யக்ஸிலு மின் பௌலில் உன்சா வ யன்தஉ மின் பௌலில் தக்கர். பால் கொடுக்குகின்ற பெண் குழந்தையினுடைய சிறுநீர் ஆடையிலே பட்டால் அந்த ஆடையை கட்டாயமாக கழுவ வேண்டும், கழுவி விட்டு தான் பயன்படுத்த வேண்டும், ஒழு செய்து தொழுக வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் பால் கொடுக்குகின்ற ஆண் குழந்தையினுடைய சிறுநீர் ஆடையிலே பட்டால் தண்ணீரை எடுத்து தெளித்து விட்டு கொண்டால் போதும், ஆடையை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர பெருமக்களே, நாம் பல்வேறு ஹதீசுகளை நம்மளுடைய மாணவர்களிடத்திலே நாம் தெரிந்து கொண்டோம். அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் பல்வேறு ஹதீஸ்களை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.